அந்த வழக்கின் அடிப்படையில தான் இடைக்கால தீர்ப்பு, சிபிஐக்கு மாற்றம் எல்லாம். அப்ப அந்த ரெண்டு வழக்குமே பொய்யின்னு ஆகி போச்சு. அந்த ரெண்டு வழக்க தொடுத்தவங்களே எங்களுக்கு தெரியாதுங்க இந்த வழக்கு தொடுத்ததே, எங்களுக்கும் இந்த வழக்கு தொடுத்ததற்கும் எந்த தொடர்பும் இல்லை. அது உண்மைதானங்க. 8 வருஷமா குழந்தைய பாதுகாத்து வளர்த்துட்டு இருந்த ஒரு அம்மா 8 வருஷமா கைவிட்டு ஓடி போன பிறகு தான் கைவிடப்பட்ட பெண் என்ற சான்றிதழ் வாங்கி அதன் மூலமாக கல்வி உதவி தொகை பெற்று தன் குழந்தை 9 வயது குழந்தை வளர்க்கறாங்க. எந்த தொடர்பும் இல்ல. அந்த குழந்தை 1.5 வயசுல ஓடி போன ஒரு அப்பா அந்த குழந்தையினுடைய மரணத்தின் பேர்ல ஒரு வழக்கு தொடுக்கிறார். இது எவ்வளவு பெரிய மோசடி! இந்த மோசடியை அந்த அம்மா வந்து உச்ச நீதிமன்றத்துல அம்பலப்படுத்துறாங்க காணொலி வாயிலாக. இந்த பக்கம் அப்படியே வந்தீங்கன்னா இன்னொருத்தருடைய பேர்ல நீங்க வழக்கு தொடுக்குறீங்க. அவருக்கு மகனுக்கு கவர்மெண்ட் வேலை வாங்கி தரேன், இழந்து போனதா ஒரு பையனை இழந்துட்டீங்க, இன்னொரு பையனுக்காவது ஒரு கருணை அடிப்படையில ஒரு அரசு வேலை வாங்கி தரேன்னு கையெழுத்த வாங்கிட்டு அந்த கையெழுத்து அடிப்படையில ஒரு கேஸ் போடுறீங்க. அவரும் காணொலி வாயிலாக போய் இந்த கையெழுத்து போட்டதே வேலை கொடுப்பேன்னு சொன்னதுனால போட்டேங்க, இங்க கேஸ் போட போறாங்கன்னு எனக்கு தெரியாதுங்க அப்படின்னு அவரும் சொல்லிட்டார். இப்ப விஜய்க்கு அடுத்து இந்த இடைக்கால தீர்ப்பை திரும்ப பெறப்போகிறார்கள் என்பதற்கு இந்த ரெண்டு பேருடைய சாட்சியும் மிக முக்கியமான சாட்சி. இந்த சம்பந்தமா விரிவான அறிக்கை தமிழ்நாடு அரசு கொடுக்கணும்னு உச்சநீதிமன்றம் சொல்லியிருக்கிறாங்க. இந்த விரிவான அறிக்கையில இவங்களுடைய காணொலி, அதுக்கான எவிடன்ஸ் எல்லாம் சேர்த்து கொடுத்துட்டோம்னா உச்ச நீதிமன்றம் கொடுத்த இடைக்கால தீர்ப்பே ரத்து செய்யப்படும். சிபிஐக்கு மாத்தணும் அப்படின்ற வழக்கே ரத்து செய்யப்படும்.